ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அரவிந்தராஜ் இயக்கத்துல விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடித்த ulavan Magan திரைப்படம். இந்த படத்தின் பாடல்கள் வந்து மனோஜ் கியான் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஏன்னா எல்லாருமே திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஃபுல் ஹீரோ, அதாவது ஊமை விழிகள்ல கூட வந்து ஒரு பார்ட் டைம் ஹீரோவா இருப்பாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஹீரோ ரெண்டு ரோல் பண்ணியிருப்பாங்க. இதுல இருக்க பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். அதிலும் குறிப்பா வந்து இந்த பாடலை வந்து தமிழ் திரை இசையில வந்து தவிர்க்கவே முடியாது.
உன்னை தினம் தேடும் தலைவன்.
ஆரம்பத்துல மனோஜ் கியான் அவர்கள் பண்ண இந்த மூணு படத்தினுடைய இசையை வந்து அவங்களை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஏன்னா அவங்க இசையமைத்த இந்த மூன்று படங்களுமே வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுல வந்து வணிக ரீதியாகவும் சரி, இசை ரீதியாகவும் சரி மக்கள் உள்ளத்தை வந்து கொள்ளை கொண்டுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே வருஷத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆனந்த ஆராதனை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியாச்சு. இந்த படத்தை தினேஷ் பாபு டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. மோகன், சுஹாசினி மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கடுத்ததா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு.